ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் பிரசங்கி 6:9. ஆசையானது அலைந்து தேடுகிறதை பார்க்கிலும் கண் கண்டதே நலம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜேக்கப் நல்ல ஒரு கம்பெனியில் பர்ஃபெக்டான ஒரு நல்ல வேலையில் இருந்தான். ஆனாலும் அவனுடைய இருதயம் இன்னமும் அதிகமாக ஆசைப்பட்டு கொண்டே இருந்தது. இந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணால் நல்லா இருக்குமா, அடுத்த கம்பெனியில் போகலாமா, எல்லாரும் நிறைய சம்பாதிக்கிறாங்களே, அங்கே போகலாமா இங்கே போகலாமான்னு அவனுடைய கண் அலைப்பாய ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் அவனுடைய ஆசை அவனை இறுக பிடிச்சனால அங்கே இங்கன்னு அலைஞ்சான். எல்லா பக்கமுமே வேலை கிடைக்கலன்னு உடனே சரி இந்த கம்பெனியே நமக்கு உகந்ததாக இருக்கும் போலன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தான். கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அவங்களுடைய பெற்றோர்கள் உனக்கு நல்ல ஒரு பெண்ணை பார்த்து நாங்கள் திருமணம் பண்ணி வைப்போம்னு சொன்னாங்க. ஜேக்கப் திரும்பியும் அல்லல் பட ஆரம்பித்தான். என்ன ஆச்சு அப்படின்னா, ஒவ்வொரு ஃபோட்டோவையும் பார்த்துட்டு இந்த பொண்ணு நல்லா இல்லை, இது சரியில்லைன்னு சொல்லி ஒன்னொன்னையா சொல்ல ஆரம்பித்தான். இப்பவும் அவனுடைய ஆசை என்ன அப்படின்னா, அவனுடைய நண்பர்கள் எல்லாரும் காதல் கல்யாணம் தானே பண்ணியிருக்காங்க, நாம் மட்டும் பெற்றோர்கள் சொன்ன பொண்ணை நாம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறதுல நல்லாவா இருக்க போது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கிண்டல் பண்ண மாட்டாங்களா, இதை பற்றி நம்மளுடைய அப்பா கிட்ட எப்படி பேசுறதுன்னு தனக்குள்ளேயே அடக்கி கொண்டான். ஆனாலும் அவங்க அம்மா கிட்ட மெதுவாக சொன்னான், இங்கே பாருங்கம்மா, இப்போ உள்ள காலகட்டத்தில் நாங்கள் ஒழுங்காக புரிஞ்சு நடந்துக்கிட்டு நல்லா பேசி அதுக்கப்புறமா திருமணம் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்கும். உங்கள் காலத்தில் இருந்த மாதிரி இப்போல்லாம் அரேஞ்ச் மேரேஜுக்கு கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. நான் எனக்கென்று ஏற்ற ஒரு பெண்ணை நான் பார்க்குறேன், அந்த பொண்ணு தான் எனக்கு சரியாக வரும்னு சொன்னான். திரும்பியும் அவனுடைய ஆசை அங்கே இங்கன்னு அலைய ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் அவங்களுடைய சுற்று வட்டாரத்தில் உள்ள நண்பர்கள் சொல்லுவாங்க, நீ எடுத்த முடிவு ரொம்ப சிறப்பானதுடா. ஏன்னு கேட்டால் இப்போல்லாம் நாம் இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு பெண்ணை நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டாதான் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்லி அவனுக்கு இன்னமும் ஆசை வார்த்தைகளை காமிச்சாங்க. ஜேக்கப் திரும்பியும் அங்கே இங்கே அலைஞ்சு பார்த்தான். ஆனால் அவனுக்கு அவனுடைய மனதுக்கு ஏற்றாற் போல பிடிச்ச மாதிரியான ஒரு பெண்ணை பார்க்கவே இல்லை. இப்படி காலம் கடந்து போய்கிட்டே இருந்தது. அப்போது திரும்பியும் அவங்க அப்பா திரும்ப ஃபோட்டோ காமிச்சாங்க. இங்கே பாருடா, இந்த பொண்ணு நல்ல குடும்பம், நல்ல ஒரு பொண்ணு, உனக்கு இந்த பொண்ணு தான் கர்த்தர் நியமித்த ஒரு பொண்ணுன்னு எனக்கு தோணுது. உனக்கும் அதே மாதிரி கர்த்தர் நியமித்த வாழ்க்கை துணை தான்னு நினைச்சா மட்டும் இதை பாருன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போனாங்க. ஜேக்கப்க்கு தன்னுடைய இருதயம் ஆசையை நிரப்பி இருந்ததுனால, நான் யோசிச்ச மாதிரியான வாழ்க்கை இல்லையே, சரி, இதையும் பார்ப்போமேன்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்த்தான். அவன் எப்படியெல்லாம் ஆசைப்பட்டானோ அதே மாதிரி அந்த பொண்ணும் அவனுடைய கண்களுக்கு பிரியமாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனால் தன்னுடைய நண்பர்கள் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்களோ, நாம் இதை மாதிரிலாம் செய்யலாமா, எப்படி பார்த்தாலும் இது பெற்றோர்கள் ஆசையின்படி தானே நடக்குது, ஏன் ஆசைப்படி இல்லையே அப்படின்னு தனக்குள்ள கேள்வி கேட்டான். திரும்ப அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாருப்பா, எட்டாததை துரத்துற ஆசையை விட கண்ணை கண்டதை உணரும் மனம்தான் வாழ்க்கையின் நிம்மதியாக இருக்கும். கர்த்தர் நியமித்த ஓட்டத்தில் ஓடணும். சும்மா அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு தன்னுடைய நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்க, நானும் அதே மாதிரி மாறணும்னு ஆசைப்படாத. கண்டிப்பாக அதில் உனக்கு மன நிம்மதி கிடைக்கவே கிடைக்காது. கர்த்தர் கொடுத்த வாழ்க்கை துணை உனக்கு எல்லாவற்றிலையும் சிறப்பாக இருக்கும். உனக்கு இப்போ பெர்ஃபெக்டான ஒரு நல்ல வேலையை கர்த்தர் கொடுத்துருக்காரு. நீ அங்கே இங்கேன்னு அலைஞ்சு பார்த்தல, ஏதாவது கிடைச்சிச்சா? இதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் உனக்கான தேடல் இல்லைப்பா, கர்த்தருக்கான தேடல்ல விடணும். அவர் சித்தத்தின்படி நம்ம வாழும்போது தான் நமக்கான சந்தோஷமே இருக்கும். இல்லாட்டினா வாழ்க்கையில நிம்மதி இல்லாம அது எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வாழ்றதை காட்டிலும் நாம இந்த மாதிரி சிறப்பாக வாழலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜேக்கப் கிட்ட இருந்து திரும்பியும் நல்ல பதில் வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போட அவங்க பெற்றோர்கள் நின்னாங்க. அதே மாதிரி ஜேக்கப் சொன்னான், உங்களுடைய விருப்பத்தின்படியே இருக்கட்டும், இது கர்த்தருடைய சித்தமாக இருந்தால் நடக்கட்டும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா திரும்ப தன்னுடைய வேலைகளை தொடர்ந்தான். எந்த நண்பர்களையும் பார்க்கல, கர்த்தர் நியமிச்ச நல்ல விதமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தான். மிகுந்த சிறப்பாக வாழ்ந்தான். இவனை பார்த்து மற்றவங்க எல்லாரும் சொன்னாங்க, இதே மாதிரி நாங்களும் எங்கள் பெற்றோர்கள் சொன்னபடி நாங்களும் வாழ்ந்திருந்தா மிக சிறப்பாக வாழ்ந்திருப்போம். ஆனால் இப்போ ஏதோ எங்கள் வாழ்க்கை நகர்ந்து போயிட்டுருக்குடா அப்படின்னு சொன்னதும் ஜேக்கப் சொன்னா, ஏண்டா இதை நீங்கள் முதலையே சொல்லலையே, என்னமோ நீங்கள் எல்லாரும் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்த மாதிரி தானே என்கிட்ட சொன்னீங்க, அப்போ அதெல்லாம் பொய்யான்னு கேட்டதும் ஜேக்கப் கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, ஆமாடா அப்படின்னா தானே நீயும் எங்களை மாதிரி நல்ல விதமாக ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணிப்ப அப்படின்னு சொல்லி தான் நாங்களும் உங்ககிட்ட சொன்னோம். ஆனால் கர்த்தர் உனக்கு நியமிச்ச அழகான ஓட்டத்தில் நின்றுக்கிட்ட, அதனால நீ தப்பிச்சிட்டடா அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி இப்போ ஆசையானது அலைந்து தேடி கொண்டிருக்கிற காலமாக இருக்குது. கர்த்தர் நியமித்த வாழ்க்கை என்ன, நாம நியமித்த வாழ்க்கை என்னன்னு பார்த்தா ரெண்டுமே ஒப்பிட முடியாதது, ரெண்டுமே இணையாதது ஒன்று. கர்த்தர் நியமித்த நல்ல ஒரு வாழ்க்கைக்கான பாதையை நாம் தேர்ந்தெடுத்தோம்னா கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு நல்ல விதமான நிம்மதியை கொடுப்பாரு. அதனால கண் கண்டதின்படி நம்ம அலைந்து தெரியாம கர்த்தருக்குள்ள நம்ம திடகாத்திரமாய் நம்மளுடைய இருதயத்தையும் நம்மளுடைய ஆசைகளையும் காத்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.